Hi friends, day fifty three Bigg Boss Tamil season nine. இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு ஒரு சில வந்து ஸ்கூல் டாஸ்க் மறுபடியும் கண்டினியூ ஆச்சு. அந்த கண்டினியூ ஆனப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன தான் செய்கிறாங்க, ஒன்றும் செய்யலை. ஏன்னா ஒளிய வச்சு ஒளிய வச்சு என்ன போலீஸ் திருடன் டாஸ்க்காக கொடுத்தாரு பிக் பாஸ், அதை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே பிரச்சனை தான். சேலையை எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. அப்புறம் பாரு வந்து எமோஷனல் ஆனாங்க. அப்புறம் வந்து புகார் பெட்டியை பண்ணிட்டு இருந்தாங்க. புகார் பெட்டியில் வந்து என்னென்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. அந்த பிரச்சனையை வந்து ஹைலைட் பண்ணியே ஆகணும். அந்த பிரச்சனை எப்படின்னா ஒரு சின்ன ஒரு ம கடுதாசி எழுதுனாங்க. அதுவும் என்னென்னா வார்டன் அசிஸ்டன்ட் வார்டன்லாம் சேர்ந்து தான் எழுதுனது. அந்த எழுதுனதில் வந்து என்ன பண்ணாங்க, அந்த வசந்தி மேடத்துக்கும் தர்ம தர்மலிங்க சாருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. வந்து எதுவும் தப்பாகவும் சொல்லலை. அதை வந்து தன்னால் எடுத்துக்கிட்டு பாரு வந்து அவங்கள மாற்றிட்டு ரெண்டு மூணு நாளாக பயங்கர எஃபர்ட் போட்டாங்க. பட் ஆனால் அதெல்லாம் என்ன பண்ணாங்க, இதில் வந்து அவங்க பேரை கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது வந்து டோட்டலி அவங்க தப்பு. அவங்க வந்து அவங்க பர்சனலாக எடுத்துகிட்டே தப்பு. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டாஸ்க். ஆனால் தர்மலிங்கத்தை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். அவர் அமித் வந்து ரொம்ப நல்லா தான் நடந்துட்டார். எந்த ஆங்கிள் அப்படி அவங்க பர்சனலாக எடுத்தாங்கன்னே சொல்ல முடியல, நம்மளால் யோசிக்க முடியல. அதை தான் அமித் சொன்னார். அதே மாதிரி தான் நமக்கும் எப்படி அவங்க பர்சனலாக எடுத்தாங்கன்னே தோணல. ஆனால் எடுத்து ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. எல்லாத்தையும் கெட்ட பேர் எடுத்து அவங்க ரெண்டு மூணு நாள் செஞ்ச ஹார்ட் ஒர்க் எல்லாம் வீணாக போயிடுச்சு. அப்புறம் டீச்சர்ஸ் தண்டனை கொடுத்தாங்க. அதுவே வந்து ஸ்டூடெண்ட் ரேஞ்சிலேயே போய் கொடுக்குறாங்க. இவங்களை கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கலாம். அப்புறம் வந்து சமையலுக்கு மறுபடியும் பாரு பண்ணாங்க. அப்போ வந்து அமித் ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு, எப்படி சமைக்கலாம், என்ன பண்ணலாம், ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ஒரு லைஃப் ஈவெண்ட் மாதிரி பண்ணலாம், லைஃப் ஸ்கில் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சார். அதையும் அவங்க வந்து அக்செப்ட். அந்த சாப்பாடு பிரச்சனை ஏன்னா ரெண்டு மூணு நாளாக இவங்களே சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த அசிஸ்டண்ட்டும் இவங்களும் தான் சமைக்கிறாங்க. அதே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல் தான். அதை வந்து என்னென்னா அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணணும். அதனால் அது ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்தது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லாங் வீடியோ ஃபார்மேட் நாங்கள் எங்களோட கேஎல் டூ எஸ் சேனலில் போட்டிருக்கதை அதை பாருங்கள். கண்டிப்பாக எங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து எப்படி பண்ணணும் அப்படிப்பா அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நாங்கள் வந்து கண்டிப்பாக கேஎல் டூ எஸ் சேனலில் இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், டே ஃபிஃப்டி த்ரீ லாங் வீடியோவில் பாருங்கள். அதில் வந்து ரொம்பவே டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ரொம்ப ஐ ஓப்பனிங்காக ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம்.